வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். யாழில் போதை மாத்திரைகளுடன் மூவர் கைது. அனுர ஹிட்லரின் மறுபிறவியா என சந்தேகம். ஆளும் கட்சி அமைச்சர்களின் சொத்துகள் குறித்து விசாரணை. வெளிநாடொன்றில் அட்டகாசம் செய்த இளைஞர்கள் பெண் உட்பட எட்டு பேர் நாடு கடத்தல். ட்ரம்பின் பிரமாண்டமான விருதில் கலந்து கொண்ட இலங்கையர். இனி விரிவான செய்திகள். யாழில் போதை மாத்திரையுடன் மூவர் கைது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் நூற்றி எண்பது போதை மாத்திரைகளுடன் பதினெட்டு, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு வயதுடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை இன்று இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அனுர ஹிட்லரின் மறுபிறவியா என சந்தேகம். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக ஜெர்மனியின் சர்வாதிகார ஆட்சியாளராக இருந்த அல்டோப் ஹிட்லரின் மறுபிறவியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக பிந்துருவு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சி அமைச்சர்களின் சொத்துகள் குறித்து விசாரணை. ஆளும் கட்சியில் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொத்துகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு குறித்து விசாரணை நடத்தப்பட உள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தகர்ப்பு ஆணைக்குழு இந்த விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடு ஒன்றில் அட்டகாசம் செய்த இலங்கையர்கள் பெண் உட்பட எட்டு பேர் நாடு கடத்தல். இஸ்ரேலுக்கு கட்டுமான பணிகளுக்காக சென்று வேலைக்கு செல்லாமல் பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்த நிலையில் சமூக ஊடகங்களில் விவாதத்துக்குள்ளான இலங்கையில் ஒருவரை நாட்டுக்கு திருப்பி அனுப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அவரது மன மற்றும் உடல் நிலை சரியில்லாததால் அவரை மீண்டும் அழைத்து வருவதாக தூதகரின் தொழிலாளர் நலன் பிரிவை சேர்ந்த ஒரு அதிகாரியும் அவருடன் கொழும்புக்கு சென்றதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் பிரமாண்டமான விருதில் கலந்து கொண்ட இலங்கையர். அமெரிக்காவைச் சேர்ந்த இலங்கையில் பிறந்த கொடாபிட்டிய என்னும் தொழிலதிபர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வழங்கிய செயற்கை நுண்ணறிவு ஏஐ திட்டத்துக்கான இரவு விருதில் பங்கேற்றுள்ளார். மைக்ரோசாப்ட் இணை நிறுவனத்தின் பில்கேட்ஸ் ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க், ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி சேம் ஆல்ட்மேன் மற்றும் கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல தொழில்நுட்ப தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர்.
இது ஒரு விசேட செய்தி கண்ணோட்டம். சங்கிலியன் அரசனை பற்றி சங்கிலியன் செய்தியாளர் எஸ் கலாதேவன். யாழ்ப்பாணத்தின் வரலாறு சின்னம் சங்கிலியன் அரண்மனை ஒரு பக்கம் இடிந்து விழுந்த சோகம். இப்பொழுது வரலாறு. முதலாம் சங்கிலி செகராசசேகரன் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று வரை யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர்களில் ஒருவராவார். இவர் போர்த்துக்கேயரையும் ஒல்லாந்தரையும் எதிர்த்து போராடியவர். இவர் பரராஜசேகர மன்னனின் மூன்றாவது மனைவி மங்கத்தாமாவுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பிறந்தார். இறப்பு பதிமூன்று ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வரை யாழ்ப்பாண அரசை ஆண்ட அரசனாவான். யாழ்ப்பாணத்தில் பல தமிழ் அரசர்கள் ஆட்சி புரிந்தாலும் போர்த்துக்கேயரையும் ஒல்லாந்தரையும் எதிர்த்து போராடக்கூடிய மன்னருக்குள் சங்கிலியன் முக்கியத்துவம் பெற்றான். சங்கிலிய செகராசசேகரன் நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தை ஆட்சி புரிந்த மன்னரில் ஒருவராவார். சங்கிலிய பண்டாரத்தின் மறைவு. சங்கிலிய பண்டாரம் என்றழைக்கப்படும் சங்கிலியகுமாரன் அந்நியரான போர்த்துகேயரின் ஆட்சியை தீவிரமாக எதிர்த்தான். இதன் முடிவாக போர்த்துகேயர் கொழும்பிலிருந்தும் இந்தியா கோவாவிலிருந்தும் ஐயாயிரம் பேர் வீரர்களை கொண்ட படைகளை அனுப்பி யாழ்ப்பாணத்தை கைப்பற்றினார். சங்கிலிய குமாரன் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு சென்ற கொண்டு சென்ற போர்த்துகேயர் பின்னர் இந்தியா கோவாவுக்கு கொண்டு சென்று அங்கே ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு தூக்கிலிட்டு கொண்டனர். இப்பொழுது இந்த விரிவாக்கத்தின் செய்தியை இப்பொழுது பார்ப்போம். இடிந்து விழுந்த வரலாறு சின்னம். கடந்த பதினேழாம் தேதி பெய்த கடும் மழை காரணமாக தற்போதைய தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் ராசத்தானி ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதர் சிவன் ஆலயத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டிடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டிருந்ததால் அதற்கு முட்டுக் கொடுத்து கம்பிகள் நட்டப்பட்டிருந்தன. அதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையிலேயே இன்றைய தினம், அதாவது பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெய்த கடும் மழையின் காரணமாக அந்த மந்திரிமனை ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசஸ்தானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு தகவல் செய்தியுடன் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.